எல்லோருக்கும் வணக்கம். முற்றும் மோதல் விழிபிதுங்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், போர்க்கொடி தூக்கும் முன்னாள் அமைச்சர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை சொன்னாலே இப்பொழுது பரிதாபமான ஒரு நிலைமை வந்துவிட்டது அப்படிதான் என்று சொல்ல வேணும். ஏன் அப்படின்னா அவர் செய்த துரோகங்கள் அப்படி. அவர் செய்த ஒவ்வொரு துரோகத்திற்கும் தற்பொழுது அதற்கு உண்டான அறுவடையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார். கடந்த வாரம் நடைபெற்ற அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டம், அதிலிருந்தே பார்த்தோம்னா தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இறங்கு முகமானது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே தெரிய ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் ஒரு பகுதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியமாக ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிகழும் அப்படின்னு. அவர் அதை என்ன மனசில் வச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை வந்து நியமிச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னா ஈரோடும் திருப்பூரும் வந்து பொறுப்பாளர் வந்து அவர் தான். அதே போல் இங்கிட்ட ஆர்பி உதயகுமார் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கும் ராமநாதபுரம் மக்களவை தொகுதிக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுப்பு முன்னாள் அமைச்சர் வந்து ஆர்பி உதயகுமார் அவர்கள். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பது மக்களவை தொகுதிக்கும் புதுச்சேரி உட்பட அதுக்கு பொறுப்பா முன்னாள் அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நியமிச்சிருந்தார். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, எந்தெந்த மக்களவை தொகுதியில் வாக்குகள் கம்மியாக வருதோ அந்தந்த பகுதியினுடைய பொறுப்பு நிர்வாகிகளை வந்து கூப்பிட்டு விசாரணை நடத்தி சரியான விளக்கம் அவங்க கொடுக்கலன்னா அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக பரவலாக சொல்லப்படுகிறது. அதற்கு இப்பொழுதே முட்டுக்கட்டை போட்டுவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தரமான சவுக்கடியை கொடுக்க ஆரம்பித்து விட்டார் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து ஈரோடுக்கும் திருப்பூருக்கும் பொறுப்பு நிர்வாகியாக இருந்திருக்கிறார். ஆனால் அங்கே நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் கூட இந்தந்த நபரை தான் வந்து வேட்பாளர்களாக தேர்வு செய்ய போகிறோம் என்று கூட அவர்கிட்ட அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட சொல்லவே இல்லை, கலந்தாலோசிக்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்களாக நிர்வாகிகளை கூப்பிட்டாரு, அவராக வேட்பாளர்களை தேர்வு செஞ்சார். இந்தந்த வேட்பாளர்கள் வந்து இந்தந்த மக்களவை தொகுதியில் போட்டியிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவராக அறிவிப்பை வந்து கொடுத்துட்டாரு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அம்மா அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு மாபெரும் வள்ளல், கொடை வள்ளல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பல பேருக்கு வந்து வேட்பாளர்களை யார் என்று தெரியாத உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதால பாதாளத்தில் தள்ளிய ஒரு மாபெரும் மகான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் இந்த மாதிரிலாம் ஒரு ரூட் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி முன்னாள் அமைச்சர்களை பூரா நம்ம வந்து கேள்வி கேட்கணும், அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அவங்க பூரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை கேட்டு வேட்பாளர்களை தேர்வு செஞ்சீங்களா, எங்களை கேட்டு நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க, இன்னைக்கு வந்து கடைசியாக வந்து எல்லா பழியும் வந்து எங்கள் மேல் போடுவதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகள் பூரா இப்போ முந்திக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பாகவே இவர்களெல்லாம் முந்திக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல கேள்வி கேட்க தயாராகி விட்டாங்க. அப்படி தான் வந்து சொல்லணும். இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழித்துக் கொண்டிருக்கிறார். மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் கூட்டினாலும் கூடினாரு. அங்கே சி வி சண்முகம் அவர்கள் சீரியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட. மற்ற மாவட்ட கழக செயலாளர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஒரு பொருட்டாக மதிக்காமல், ஒரு தலைமையாக ஏற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டமானது முடிவு முடிவடைந்திருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இது போன்ற ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியும், அதான் அந்த பொறுப்பு அஹ், நிர்வாகிகள் வந்து கேட்கக்கூடிய அந்த கேள்வியும் கூட நியாயமாகத்தான் இருக்கிறது. எல்லா முடிவும் நீங்கள் எடுத்துட்டு, அதாவது உங்கள் தலையில் நீங்கள் மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்க, ஏன் என் தலையில் நான் மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கேள்வி கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது? அப்படித்தான் இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, கால் வைக்கும் இடமெல்லாம் கனிவெடியாகத்தான் இருக்கிறது. இன்றுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு விடிவு காலம், தமிழக மக்களுக்கு விடிவு காலம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கண்டிப்பாக அந்த எண்ணம் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.